எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் சிறுவனாய் இருந்த காலத்திலிருந்து ஊழியத்திற்கு வந்த காலம் வரைக்கும் அடிக்கடியாக சொல்லுகிற ஒரு செய்தி என்னவென்றால், மலை பிரசங்கம் வந்து மிகவும் அருமையான ஒரு செய்தி என்று சொல்லுவார்கள். மலை பிரசங்கத்தின்படி ஒரு மனிதன் வாழ்ந்தாலே அவன் பரலோகத்துக்கு சென்று விடுவான் என்று சொல்லுவார்கள். இப்போ அப்படிப்பட்ட ஒரு செய்தியை தான் உங்களுக்கு மத்தியில கொடுக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல நான்காம் அதிகாரத்துல அங்க ஐந்தாம் வசனத்தை பாருங்க. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது, அதற்கு ஆழமான மண் இல்லாததினால் சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. அதாவது விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்று சொல்லுகிற செய்தி நம்ம தெரியாம இருக்க மாட்டோம். அது எதை குறிக்கிறது? விதை என்பது வசனத்தையும் நிலம் என்பது மனிதனுடைய இருதயத்தையும் குறிக்கிறதா இருக்கிறது. உண்மையிலே இந்த வேத பகுதியை நான் வாசித்து பார்க்கும் பொழுது இன்றைய கிறிஸ்தவர்கள் அநேகர் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்களா, அதிக மண்ணில்லாத கற்பாறை உள்ள இடமாகத்தான் இன்றைய விசுவாசிகளின் இருதயம் காணப்படுகிறது. ஒரு பிரசங்கத்தை கேட்ட உடனே எமோஷனல் அடைவாங்க. ஆண்டவரே இன்னையிலிருந்து உபவாசம் பண்ணி ஜெபிப்பேன், ஆண்டவரே இன்னையிலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்பேன், ஆண்டவரே இன்னையிலிருந்து டெய்லி ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். நல்ல தீர்மானங்கள் எடுப்பாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பாருங்க, படுக்கையில தூங்கிட்டு இருப்பான். போங்கண்ணே டயர்டா இருக்கு, எரிச்சலா வருதுண்ணே, காலையிலே எழும்புறதுக்கு கொஞ்சம் கூட தூங்க வேண்டாமா? ரெண்டு நாள்ல சோம்பேறித்தனத்துக்குள்ள போயிடுவான். தூக்கத்தை விரும்புவான். செல்போனை வச்சுட்டு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் நோண்டிக்கிட்டு இருப்பான். பைபிள் வாசிக்க மாட்டான். பைபிள் வாசிக்க விருப்பம் இருக்காது. ஆனா ஒரு கூட்டத்துக்கு போயிட்டான்னு வைங்களா, ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு, ஒரு யூத் மீட்டிங் போய் அங்க ஒரு நல்ல பூஸ்டப்பான செய்தியை கேட்டுட்டான்னு வைங்களாம், உடனே ரெண்டு நாள் தீப்பிடி தெரியும், சடபட சடபடான்னு ஜெபம் பண்ணுவான். ரெண்டு நாள் உட்கார்ந்து பைபிளை வாசிப்பான். மூணாவது நாள் குப்புற அடிச்சு மறுபடியும் தூங்கிடுவான். இது எதை காண்பிக்கிறதுன்னா, அவனுக்குள்ள வேறு இல்லை, அவன் இருதயமானது கற்பாறையா இருக்கிறது, அது உடைக்கப்படணும். தேவன் அங்க அந்த விதைகளை குறித்து சொல்லும் பொழுது நிலங்கள் எப்படிப்பட்ட நிலங்கள் சொல்றார். ஒண்ணு, வழியருக விதைக்கப்பட்ட விதை. சர்ச்சுக்கு வருவான், அப்படியே செய்தி கேட்டு மெய் மறந்துருப்பான். நல்லா பேசுனாங்கல்ல, அருமையா இருந்துச்சுமா. சர்ச்சை விட்டு வெளியே வரும்போது, எக்கா நேற்று உங்க பிள்ளை குறித்து கேள்விப்பட்டேன்னு பக்கத்து வீட்டு அக்கா கதையை பேசிட்டு போவான். பிரசங்கம் கேட்டதை சர்ச்சோட மறந்துடுவான். ஆலயத்தை விட்டு வெளியே போனோன்னா பக்கத்து வீட்டு கதையை பேசிட்டு, கேட்டியெல்லாம் நேத்தாவா உங்க வீட்டுல வந்து சண்டை போட்டாலும் அது எதுக்கு, உலக கதையை பேசிட்டு வசனத்தை மறந்துட்டு போயிடுவான். இவன் வழியருகே விதைக்கப்பட்டான்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வேறு இல்லாத கற்பாறை வசனத்தை கேட்டு ரெண்டு நாள் உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணுவான். மூணாவது நாள் அவனே சோர்ந்து, போதும்டா ஜெபம் பண்ணது போதும், பைபிள் வாசித்தது போதும், தூங்குடா, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துடா, நல்லா கல்யாண வீட்டுக்கு போய் சோறு தின்னுட்டு மொய்யை கொடுத்துட்டு வாடான்ட்டு போயிடுவான். வசனத்துக்கு அவனுக்கும் வா சம்பந்தம் இல்லாம ஆயிரும். மூணாவது ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா முள்ளுகளுக்குள் விதைக்கப்பட்ட விதை. இந்த முள் என்ன தெரியுமா? இந்த விதையும் வளர்ந்து வரும். இது ஒரு நாலு துளிர் விடும், ஒரு ஒன்றரை அடிலாம் செடி நல்லா வளரும். ஆனா அந்த செடி நல்லா பிரான்ச்சஸ் விட்டு வளரணும் அப்படின்னு நினைச்சா முள்ளுக்குள்ள இருக்கா, முள் அதை வளர விடாம தடுக்கும். இதை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, உலக கவலை. நல்லா ஆலயத்துக்கு வருவான், நல்லா ஜெபிப்பான், நல்லா ஜெப கூட்டங்களுக்கு வருவான். ஆனா ஜெபிக்கும் போதெல்லாம் பாருங்க, ஆண்டவரே எனக்கு வீடு கட்டித்தாரும், ஆண்டவரே என் கடன் பிரச்சனை மாற்றும், ஆண்டவரே என் வயிற்று வலியை எடுத்து போடும், ஆண்டவரே என் பிள்ளைக்கு குழந்தையை தாரும், ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையை தாரும். உலக கவலைக்கே ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். அவன் ஜெபத்தை ஃபுல்லா பாத்தீங்கன்னா எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும். அவன் ஜெபம் அதை தாண்டி வெளியே வரவே வராது. எத்தனை ஊழியக்காரங்க வந்தாலும் போய் தலையை கொட்டு, ஐயா ராத்திரியெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்கியா, கெட்ட சொப்பனமா வருதுய்யா, ஐயா நிம்மதியா தூங்கணும் ஐயா. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? எழுபத்தி நாலு வயசு பாட்டி வந்து சொல்லும், கையோட கையை இழுத்துட்டு போதியா, முட்டு மடக்க முடியல ஐயாங்கும். இவர்கள் ஆத்துமா இந்த உலக கவலையிலேயே கட்டப்பட்டு கிடக்கும் சாகிற வரைக்கும். கை வலி, முட்டு வலி, தலைவலி, நெஞ்சு வலி, வயிற்று வலி, இதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான ஒழிய வசனத்துல வாழவே மாட்டான். இதான் உலக கவலை, முள்ளுக்குள்ள விதைக்கும். அப்ப இந்த விதைகள் எல்லாம் பலனற்று போகிறது. அப்ப இந்த ஜனங்கள் பரலோகத்துக்கு வருவாங்களா? எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்க. அப்ப நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையா இருக்கணும்னு வேதம் போதிக்கு. உங்க இருதயமானது, ஐயா கைவலி இருக்கா, இருக்கட்டியா, ஒரு ஹாஸ்பிட்டல் போவோம், இல்ல ஜெபம் பண்ணுவோம், அடுத்தது கர்த்தருக்குள்ள வளருகிறதுக்கு என்ன செய்யணும் பார்ப்போம். நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். தேவனுக்குள் வளருகிறவர்களா இருப்பாங்க, ஜெபத்துல தரித்திருக்கிறவங்களா இருப்பாங்க, வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாக இருப்பாங்க, ஏழைகளை விசாரிக்கிறவர்களா இருப்பாங்க, சாட்சியா வாழ்றவங்களா இருப்பாங்க, ஜெபத்துல அமர்ந்திருக்கிறவங்களா இருப்பாங்க. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் இருதயம் நல்ல நிலமா, இல்ல வேறு இல்லாத கற்பாறை இடமா, இல்ல முள்ளுகளுக்குள் விதைக்கப்பட்ட நிலமா? உங்க இருதயமானது எப்படிப்பட்ட நிலமா இருக்குன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையா உங்க இருதயம் காணப்பட நீங்க ஜெபம் பண்ணுங்க, பிரயாசப்படுங்க, போராடுங்க. அப்பொழுது பாக்கியவான்களா இருப்பீர்கள்.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்திருப்பீங்க. ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரு, உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணும். மார்க், என் கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். இதோ உன் இருதயத்துல சஞ்சலத்தோடு நீ வாழ்ந்து வருகிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் மீது உன் பாரத்தை வைத்து விடு, நீ கலங்காத, நீ தவிக்காத, கர்த்தர் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். சரோஜினி, என் தேவனுடைய கிருபையுள்ள கரம் உன்னை தாங்கி கொண்டிருக்கிறது. இதோ நீ இரண்டு காரியங்களை குறித்து சிந்தித்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். இதை செய்யவா இதை செய்யவா என்று சொல்லி நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ கர்த்தர் உனக்கு சொல்லுகிற நல்ல ஆலோசனை, உன் இருதயமானது எதிலே பிரியப்பட்டு இது இருந்தால் நலமாயிருக்கும் என்று நினைக்கிறாயோ, நீ அதை செய், அந்த வழியாக நடந்து போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து நான் வாழ்த்துகிறேன், உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். சாந்தினி, கர்த்தர் உன் கண்ணீரை துடைப்பேன் என்று சொல்லுகிறார். நீ ஆமென் தேவ சமூகத்துல ஜெபிக்கிற காரியத்தில் அவர் உனக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பயப்படாதே, சூழ்நிலைகளை கண்டு கலங்காதே. இதோ உன் காரியம் ஆமென் சமாதானமாய் வாய்க்கும். ஆண்டவரே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நன்மையால் கிருபையால் இரக்கத்தால் முடிசூட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.